நான் சரியான பாதையில தான் இருக்கிறேனா?
ம்.
என்னை நம்பி வராங்க தம்பதியர்கள், என்னுடைய ஒரு ஆலோசனை அவங்கள வந்து ஒரு ஊக்கப்படுத்தி இருக்கு, அவங்கள ஒரு விதத்துல அட்ராக்ட் பண்ணுது, இருக்குது.
ம்.
அவங்க நம்மளை நம்பி வராங்க, அப்போ அவங்களுக்கு நம்ம சரியா வழிகாட்டணும். அப்ப நான் அவங்களுக்கு சரியா அணுகுமுறை கொடுக்குறேனா, சரியா ஆலோசனை கொடுக்குறேனா? அப்போ என் மனசுல வந்து ஒரு எண்ணம் வந்தது, ஏன் இப்படி ஒரு செயற்கையில கூட அவங்களால சிகிச்சையில வெற்றியை கொடுக்க முடியல, நம்ம எங்க தவறு செஞ்சோம் அன்னும் போதுதான் இதை வந்து நான் ரொம்ப ஆழமா சிந்திக்க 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 நம்மளுடைய இந்திய பாரம்பரிய மருத்துவம் வந்து எனக்கு ஒரு பெரிய உறுதுணையா இருந்தது. இன்னைக்கு அஞ்சாயிரம் வருஷம் நம்மளுடைய சித்த வைத்தியமும் சரி ஆயுர்வேதமும் சரி பல பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இதை வந்து நமக்கு வந்திருக்கு. அதுல அவ்வளோ ஒரு நுணுக்கமான சிகிச்சைகள் இருக்கு. இன்னைக்கு ஒரு ஆண்களுக்கு உயிரணுக்கள் குறைபாடு இருந்தாலும் சரி, பெண்களுக்கு ஒரு முட்டைகள் குறைபாடு இருந்தாலும் சரி, பெண்களுக்கு கர்ப்பப்பை குறைபாடுகள், ஆண்களுக்கு வந்து தாம்பத்திய குறைபாடுகள், எல்லாத்துக்குமே இயற்கையாவே வைத்தியங்கள் இருக்கு. ஆனால் அது சரிய அளவுல மக்களிடையே போய் சேரல. அதை நான் வந்து ஒரு அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டேன். இதை ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி நான் புரிஞ்சுக்கிட்ட பிறகு இந்த துறையும் நான் வந்து ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சு அதுல இருக்கிற மருத்துவர்களோட வந்து ஒண்ணு சேர்ந்து அந்த துறையில இருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாம் சேகரிச்சு அதை நானே சொந்தமா வந்து அதுல நிறைய ஒரு ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், இந்த மருத்துவத்தையும் நம்மளுடைய இந்திய பாரம்பரிய மருத்துவத்தையும் நம்மளுடைய அலோபதி நம்மளுடைய நவீன மருத்துவத்தையும் ஒண்ணு சேர வச்சா கண்டிப்பா குழந்தையின்மை மட்டும் இல்லை, இன்னைக்கு மனிதர்களுக்கு இருக்கிற பல நோய்களுக்கு ஒரு பெரிய அளவுல சிகிச்சைகள்ல வெற்றி கிடைக்கும்.
ம்.
அதாவது ஆரோக்கியத்தை நோக்கி அவங்க இருக்கலாம், மிக மன மகிழ்ச்சியோட இருக்கலாம், நோய் இல்லாம வாழ முடியும். அதை நான் வந்து ஆழமா தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அப்போ வந்து இந்த ஒருங்கிணைந்த மருத்துவம் இன்டெகிரேட்டிவ் மெடிசன்ன்றது எல்லாருக்குமே தேவை, எல்லா நோய்களுக்குமே தேவை. நீங்க எந்த நோய் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனா நம்ம இப்ப இந்த ஒரு